ஆமா.
Hi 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 Priyanka. Oh my God, ஃபர்ஸ்டா பிரியங்கா, ஃபர்ஸ்டாடா? எப்பட்றா பிரியங்கா? ம் மடோனா நான் பிக்காளி பையன் இல்லை. Senthil first like, thank you so much. Kandasamy தம்பி வாங்க. கந்தசாமி நல்லா இருக்கேன்ப்பா, வாப்பா. என் அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய சாயாக்கா ப்ளீஸ் வாங்குங்க. செந்தில் ப்ளீஸ் வாங்குங்க. பிரியங்கா என்ன சாப்பிட்டீங்க? தோசை தோசை சாப்பிட்டேன்டா, தோசை. அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன dinner? Dosa dosa and liver liver gravy. Madonna என்ன மடோனா, கிளம்ப ரெடி ஆயிட்டீங்களா? வணக்கம் பிரியா சிஸ்டர், வணக்கம். போடா பா, முடி வெட்டணுமா? எவ்வளோ தூரம் வைப்பா அன்பு? எவ்வளோ தூரம் முடி கை காமி? ம் வேற இல்லை காமி, அன்னைக்கு காமிச்சியா? ஆ என்னடா
ச்சே, ஆ, ஆ, என்ன வா, மக்கள் மக்கள் கிட்ட காய்ங்க இத்தனோண்டு முடி வைக்கிறது என்ன தப்புட்டு தைரியம் தான் மக்கள் கிட்ட காட்டுங்க.
என்னடா இவ்வளோ கா அன்னைக்கு இவ்வளோ தாண்டா. என்னடா அன்னைக்கு கம்மியாக காய்ச்சி. சரி அப்போ வேண்டாம், நான் இல்லை நிறைய வரட்டும், அப்புறம் போய் வெட்டிக்கலாம்.
ஆ, ஆ, வாங்கி பார், இவ்வளோ இருக்குமா?
அவ்வளோலாம் அவ்வளோலாம் இல்லை, இவ்வளோண்டு அப்படிலாம் பண்ண.
இவ்வளோ இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இவ்வளவு தூரம் இருக்கு.
ம் மூணு இட்லி தான் சாப்பிட்டேன் அக்கா. வெறும் அச்சோ, ஏன் வெறும் மூணு இட்லி?
மா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இவ்வளவு தூரம் இருக்கு பாருங்க, இவ்வளவு தூரம் இருக்கு.
அன்பு அப்படிலாம் கிடையாது அன்பு, இத்தனோண்டு வெட்டிட்டு வா.
நான் இவ்வளவுதான் கேட்கறேன். வா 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 வா, இவ்வளவு வேணுமா?
அவ்வளோ கிடையாது, இவ்வளோதான்
வா வா, இங்க பாருங்க, வா வா வா, இவ்வளவு வா வா வா, ப்ளீஸ் வா. இங்க பாரு மா, மா நைன்த் படிக்கிற பையன், பதினாலு வயசு பையன்.
அன்பு. சரி அதான் வெட்ட வேண்டாம், வெட்ட வேண்டாம் சொல்லிட்டேன்.
மா என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்க?
சரி கத்தாத கத்த கத்தாத கத்தாத கத்தா.
இவ்வளவாவது இருக்கணுமா?
லைவ் லைவ் லைவ். நான் சாப்பிட்டேன் தக்காளி சாதம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஓ தக்காளி சாதம் சாப்பிட்டியா நாட்டாம தம்பி?
அச்சோ.
Wow super super. வந்தோன்னே ஆறு லைக்குகள் குவிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கு மேலே தான் லைக்கு அப்படிங்கிறது வரவே வராது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே எல்லாருமே வாங்க வாங்க ப்ளீஸ் வாங்க வாங்கண்ணா. வணக்கங்கண்ணா. சாங் ஒன்று கேளுங்கண்ணா. நான் வளரலை வளரலைண்ணா, ரொம்ப ஃபீலிங்கு ஃபீலிங்குண்ணா. ஹாய்ங்க, ஹாய் ஹாய்ங்க.
மதியம் ஹோட்டல் சாப்பாடு ஜீரணம் கால காலதாமதம் ஆனால் மூணு இட்லி. ஓ! அதனால் ஆயிடுச்சா? காலதாமதம் ஆயிடுச்சா ஹோட்டலில் சாப்பிட்டது? ஜீரணமாக. ஐயோ! ஓ சரி சரி. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான். இன்னும் எதுனா டாலர் தேவைப்படுது. இன்னும் எத்தனை டாலர்? நீ வந்து அதில் போட வேண்டாம். நீ டாலர் போட வேண்டாம் மடோனா, ப்ளீஸ் மடோனா. நீ டாலர் போட வேண்டாம் மடோனா, வேஸ்ட்டாக போதும் மடோனா, எவனுக்கோ போதும் மடோனா, வேண்டாம் மடோனா. சப்பாத்தி நாட்டாமை தம்பி. ம் ஆ சப்பாத்தி பிரியங்கா சப்பாத்தி சாப்பிட்ருக்கு.
மா நாட்டு ஆமை.
அக்கா தங்கச்சி வந்து பூரி சாப்பிடுது. என்னங்கடா அது?
நாட்டாமை குழம்பு மாமா.
ம் நானும் மதியம் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன்.
நாட்டு ஆமை.
எனக்கும் செ செமி அகலக்கா. ஆ ஆ மதியானமாக சாப்பிட்ட? ஏய் பிரியங்கா, மதியானமாக சாப்பிட்ட?
ஸ்நாக்ஸ்.
சாப்பிட்றது நாலரை மணிக்கு. ஏன் ஒரு நாலு மணிக்கு சாப்பிட்ருக்கேன். மதியானம் மதியானம் செமிக்கல. ம் இந்த சூரிய வம்சத்தில் போயிட்டு ஒரு சீன் வரும்ல, போய் கோச்சிக்காதடா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சூரிய வம்சத்தில் ஒரு இது வரும்ல, போயிட்டு ஒருத்தி வந்து அப்படி சொல்லு, உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ம் ஓகே. டாலர், நான் டாலர் போட்டிருக்கிறேன் அனுமா நாட்டாவா தம்பி. நம்ம பொழப்பு தான் பெரும் பொழப்பா இருக்குது தம்பி. ம் என்னக்கா எஃப்எம் டாக் முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு பூபதி, எஃப்எம் டாக் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு தான் இனிமேல். அண்டு நாட்டாவா த என்ன வந்துட்டா உடனே போயிட்டியா? ஏ பிரியங்கா போயிட்டியா உடனே? உன்னோட வேலை, உன் புருஷன் பேசினோன்னே, உன் புள்ள பேசினோன்னே, வீடு கதையெல்லாம் கேட்டோன்னே ஆள் கிளம்பியாச்சு இல்லையா? ஃபுல்லாலாம் இல்லை தானே நீ? இல்லை தானே நீ? மோனிகா ஹைடா, மோனிகா ஹைடா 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 hi Monica, hi Monica, Monica பேபிமா மோனிகா. நீங்கள் என்ன பேசலாம்? வேலண்டைன்ஸ் டே வருது. ஸோ எப்படி ப்ரிப்பேர் ஆகுறீங்களா? ப்ரிப்பேர் ஆயிட்டீங்களா? ம் இல்லைக்கா, ஈவினிங் நெட்டு முடிஞ்சிருச்சு அக்கா. நைட்டு லைவுக்கா சேவ் பண்ணி வச்சுருந்தேன்.
நம்பிட்டோம்.
நம்பலையே, நம்ப முடியலையே. என்னது நைட்டு லைவுக்காக சேவ் பண்ணிக்கிற மூஞ்சியை காமி. டே இப்படி உருட்டுற பிரியங்கா, என்ன இப்படி உருட்டுற? உங்களுக்கு அதான் காத்துக்கொண்டேன். இன்று அக்கா தங்கச்சி மிக அருமையாக நல்லா பாடினார்கள் அக்கா. ஆமா ஆமா, அவங்களாம் நல்லா பாடுவாங்க. சத்தம் தான் இல்லை, சத்தம் தான் இல்லை, மற்றபடி சூப்பராக பாடினாங்க. ம் மோனிகா ஹாய்டா, hi Monica, hi hi hi. பயங்கரமாக உருட்டுறாடா. லைவ் லைவ் நைட் லைவுக்கு அவங்க சேவ் பண்ணி வைக்கிறாங்களாம். நம்பிட்டோம்பா. ம் அக்கா தங்கச்சி சிஸ்டர் கால் பண்ணாங்கல்ல? ஆமாம் பண்ணாங்க. ஆமாம், இந்த சரவணன் பெருமாளை பற்றி பேசினாங்க, பாத்தியா இல்லையா?
ஓ! ஒன்றரை ஜிபி தான் இருக்கா? பிரியங்கா ஒன்றரை ஜிபி தான். அப்புறம் இது ஹஸ்பண்ட்டருந்து வாங்கிக்க. ஹஸ்பண்ட்டருந்து வாங்கு. ஃபோனு. அக்கா தங்கச்சி சிஸ்டர் ரொம்ப நல்லா பேசினாங்க. என்ன பேசுனாங்க காதுல அது கொஞ்சம் சத்தம் என்னன்னு தெரியல. ஃபோனா என்னன்னு தெரியல. அக்கா தங்கச்சி ஏன் வந்து ஸ்லோவா பேசுதா? இல்ல என்னன்னு தெரியல. ரொம்ப ஸ்லோவா பேசுவாங்க. அது ஒண்ணு தான். ட்ரவுசரு ஹாய். ஹாய் ட்ரவுசரு. கிழிஞ்சிருச்சா உனக்கு? அ. மாமா ட்ரவுசரு அவுந்துச்சு. ம். ஸோ லைவ் பார்த்தா சீக்கிரம் காலி ஆயிடுச்சு. ஓ! லைவ் பார்த்தா சீக்கிரமா காலி ஆயிடுச்சு. அதான் நைட்டு லைவுக்கு சேவ் பண்ணி வச்சு நீங்க லைவ் போட்டதும் ஓடி வந்து. டனனனா தினனனா தனனா. ஹாய்ங்க வெங்கடேசன். ஹாய்ங்க, ஹாய்ங்க, ஹாய்ங்க. ஹாய் ட்ரவுசரு. மாமா ட்ரவுசர் கிழிஞ்சிச்சு. மாமா ட்ரவுசர் கிழிஞ்சிச்சு. இன்னும் அது கம்ப்ளீட் ஆக ஆக இன்னும் எத்தனை டாலர் மனோ நான் நான் வேண்டான்னு சொல்றேன்ல. நீ டாலர் போட வேண்டான்னு சொல்றல்ல. இப்ப அது வேஸ்ட்டா அங்க தான் போகுது வேஸ்ட்டா. பாதி ஆனா அது வந்து டாக்ஸுக்கே போயிருது. வேணாம். ஜிபே பண்றவங்கலாம் வந்துட்டு ஃபோன்ல ஜிபே பண்றவங்கலாம் அதில பண்ணுங்க. இது வேணாம். பிரியங்கா சோப்ரா இவ்வளோ நேரம் உங்களுக்கு தான் காத்துக்கூடிய. ராஜ்குமார் ஹாய்ங்க, ஹாய்ங்க ராஜ்குமார். ஹாய்ங்க, ஹாய்ங்க. ஏம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க வெங்கடேசன், நான் சாப்பிட்டுட்டேங்க, சாப்பிட்டுட்டேங்க. என்ன வேலண்டைன்ஸ் டேலாம் வருது, எல்லாமே ரெடி ஆயிட்டீங்களா? இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது வேலண்டைன்ஸ் டே. ஒரு உங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை லவ்வராக இருக்கலாம். ஏதாவது ப்ரீ பிளான்ட் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? இது என்ன கிஃப்ட் ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? வேலண்டைன்ஸ் டே வருது. யாருக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு யார் வந்துட்டு கொடுத்துருக்கீங்க? யாருக்கு கொடுத்துருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வேலண்டைன் கிஃப்ட் யாருக்கு கொடுத்துருக்கீங்க? அதை சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி சொல்லுங்கள். நான் பிளான்ல இருக்கேன் அக்கா. பிளான் பண்ணிட்டியா பிரியங்கா? பிளான் பண்ணிட்டியா என்ன கிஃப்ட்டுன்ட்டு? Okay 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 okay. ம் மாமா ட்ரௌசர் இருந்துச்சு.
நான் தான் அக்கா அவங்களுக்கு பெரிய கிஃப்ட்டு. ம், நீ தான் பெரிய கிஃப்டா? சரி, ஓகே. ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளி தட்டில் ஏற்கப்பட்ட போர் பழங்களுக்கு சமம். ஆஹா ஜோசப்பு, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட போர் பழங்களுக்கு சமம். அருமை அருமை ஜோசப். தொடர் விரத நாட்கள் வருவதால் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சைவம் தான் போல இருக்கு. ஓ, தொடர் விரதமா? ஆமா ஆமா, என்னென்னமோ வருது. ம், நாட்கள் வருவதால் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சைவம். அச்சோ, அப்போ திங்கக்கிழமை வாங்கிருங்கங்க மட்டனு. திங்கக்கிழமையிலேருந்து மட்டனு மீன். ஆமாம், நீங்கள் முந்தா நாள் வரைக்கும் மத்தி மீன் தானே சாப்பிட்டீங்க. என்னங்க என்னமோ வெஜிடேரியனே சாப்பிட்ட மாதிரி பில்டப் போடுறீங்க செந்தில். முந்தா நாள் வரைக்கும் என் கடை காதில் அடிக்கடி சொன்னது மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு. அமுதா வந்துட்டு சூப்பராக செஞ்சுட்டா. அதுக்கப்புறம் என்னது அது என்ன வைரம் வைரம் ஸ்வீட்டு. என்னங்க பொறுங்க, பரவாயில்ல. ஆ பாய்ங்க, பாய் பாய்ங்க. Sanjay, pre planned Valentine's Day அப்போ தான் லவ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் அக்கா, பார்ப்போம். ப்ரீ பிளான் வேலண்டைன்ஸ் டே அப்போ தான் லவ் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி. என்னடா தம்பி உனக்கு ஆள் இருக்கா? சஞ்சய் உனக்கு ஆள் இருக்கா? நான் நிறைய பேருக்கு கொடுத்தேன். முதல்ல யாருன்னு மறந்து போச்சு. நான் நிறைய நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலண்டைன்ஸ் டேக்கு கொடுத்த கிஃப்ட் என்ன? நிதிஷ் ஆயுங்க. மெலடி வாங்குங்க, வாங்க. வணக்கம் மெலடி, வாங்க மெலடி, வாங்க வாங்க வாங்க. இப்பொழுதுதான் அமுதா மாத நாட்கள் காட்டி காமித்து விரத நாட்களை குறிப்பிட்டார். அச்சோச்சோ, சரி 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 சரி. ம், நோ பட்டன், மத்தி மீன் ஓகே. ம், சஞ்சய் வணக்கம் அக்கா. வணக்கம் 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 அக்கா. நான் சொல்வது இன்றிலிருந்து தொடங்குது அப்பா, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். இன்றிலிருந்து என்னங்க, இன்னைக்கு என்ன வியாழனா? வெள்ளி சனி ஞாயிறு நாலு நாள். இதுக்கு முன்னாடி நாலு நாள் மத்தி மீன் சாப்பிட்டுட்டீங்க. இதுக்கும் அதுக்கும் ஈக்குவல் ஆயிரும். ரொம்பலாம் பரிதாபப்படுற நிலைமையிலலாம் ஒன்றுமே இல்லை நீங்கள். சரியா? திங்கக்கிழமை நல்லா வாங்கி மட்டன் சாப்பிட்டுக்கலாம். சரியா? விடுங்க அக்கா. அண்டு அண்டு சாம், நம்ம ஒரு ஆளுக்கு நல்லது பண்ணலாம்னு தப்பா நினைக்கிறாங்க. ம், மணிகண்டன் ஹாய்ங்க. மணிகண்டன், ஏய் பழகி பார்த்த தம்பி வாங்க. எனக்கும் ஆள் இருக்குது. இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரியாது. எனக்கும் ஆள் இருக்கு, ஆனா அந்த பொண்ணுக்கு தெரியாதா? ஹாய்ங்க இலான், வாங்க வாங்க. அஜய் வாங்க வாங்க. அரசி, அரசியா அரசியா அரக்கியா? ம், அரசியே வணக்கம் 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 வணக்கம். ஆஹா நல்லா இருக்குது. ஆர்ஜேன்னு கேட்கும் போதே நல்லா இருக்கு. ஆகா உங்களுக்கு என்ன பிளான் வேலண்டைன்ஸ் டேக்கு? என்னங்க வேலண்டைன்ஸ் டேக்குனா என்னடா பிரியங்கா? ஒன்றும் இல்லைடா, மணிகரன் வாங்க. சனிக்கிழமை என்ன பிளான் அக்கா? ஒன்றும் இல்லைடா, நமக்கு எங்கே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் எக்ஸாம் நடக்குது எக்ஸாம் நடக்குது. ஸோ எக்ஸாம் படிக்க வைக்கிறது தான் வேலை, வேறு எதுவும் இல்லை. திருமணம் செய்த ஆண்டில் காதலர் தினம் வந்தபோது அம்மாவுக்கு காஞ்சிபுரம் பட்டு சேலை. ஆஹா, திருமணம் செய்த ஆண்டில் காதலர் தினம் வரும்போது அம்மாவுக்கு காஞ்சிபுரம் பட்டு சேலை. ச்சே, இதல்லவோ மனிதன், இவரல்லவோ புனிதன், இவரல்லவோ திருமணம் செய்த ஆண்டில் காதலர் தினம் வந்து அம்மாவுக்கு பட்டு புடவை வாங்கி கொடுத்தாராமா. ம் அக்கா, நம்ம ஒரு ஆளுக்கு ட்ரீ ட்ரீ ஹார்ட் தான் ஒரு ஹெல்ப் பண்ண, பட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மீ. இப்போல்லாம் லவ் பண்ணதுனாலே எக்ஸ்பெக்டேஷன் அதிகம் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன்க்கா. அது வேணும் இது வேணும். சஞ்சய், பிரியா சிஸ்டர், ம் ரவி ஹாய்ங்க ஹாய்ங்க ஹாய்ங்க. அக்கா நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பாக ரொம்ப பரிதாபப்படணும்னு நினச்சிங்க. பரிதாபப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதுக்கு முன்னாடி நாலு நாள் நல்லா மத்தி மீன் மத்தி மீன் மத்தி மீன் என் காதில் அடிக்கடி ஒலித்தது. அதனால் நாலு நாள் விரதம் இருந்துட்டு திருப்பி திங்கக்கிழமை அகைன் ஸ்டார்ட்டு. சரியா? வீட்டில் விரிசல் ஏற்பட்டால் அதை தீர்த்து பார்த்துட்டியா? அதுக்குள்ளே வந்துருச்சா? ம் உங்களுக்கு தெரியாது இது இல்லை, அந்த பொண்ணுக்கே தெரியாது எனக்கும் அந்த ஆள் அப்படின்ட்டு. உங்களுக்கெல்லாம் நல்ல வேலை ஆளுங்க இல்லை, தப்பி தவிர ஆளுங்களே இருந்துச்சுன்னா கஷ்டம். ரவ் லவர் இல்லாத நாங்களாம் லவர்ஸ் டேக்கு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேண்டாம், அமைதியாக இருக்கலாம். அந்த காசை சேர்த்து வைங்க, அடுத்த வருஷம் லவர் வந்தால் கொடுங்க, இல்லைன்னா பொண்டாட்டி வந்தால் கொடுங்க, அவ்வளோதான். இலான்னு அவங்க பயம் பயன் பையன் நீ இன்னும் சில வருஷத்தில் வேலண்டைன்ஸ் டே கொண்டாட போகிறான். நீங்கள் எங்கே ஆர்ஜே கிட்ட போய் கேட்குறீங்க? அவங்கெல்லாம் ஓல்டு பீஸ். ஏன்னா நான் ஓல்டு பீஸ் ஏலன்னு டே ம் காதலுக்கு ஏதோப்பா வந்து ஓல்டு பீஸு இந்த பீஸெல்லாம். இப்போ இருக்கிற காலத்துலலாம் லவ்வெல்லாம் கிடையாது. அது அந்த காலத்தில் தான் லவ் இருக்குது. நீ சொன்னீங்கல்ல, சில பேர்லாம் சொன்னாங்கல்ல, அது வேணும் இது வேணும், அதுதான் அந்த இந்த காலத்து லவ். அந்த காலத்தில் எது இருந்தாலும் லவ் லவ் தான். புரியுதா? ஓல்டு பீஸில் தான் வந்துட்டு என்ன இருக்குது, உண்மையான அன்பு இருக்கும். இந்த இப்போ இருக்கிற பீஸெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு போகுமா நாளைக்கு போகுமா அப்படின்னா கிடையாது அந்த காலத்து லவ். புரியுதா இல்லைன்னு? ம் புதிதாக நண்பர்கள் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. ம் மனசு சரியில்லை. Why should they actually misunderstanding us? மனசு சரியில்லை. Why should they actually misunderstood us? Tell me some solution to get out of the mental stress. என்னாச்சுங்க? என்னாச்சு சொல்லுங்க சாம், என்னாச்சுன்னு சொல்லுங்க. சிங்கிள் பசங்க. ம் கோயில் கோயிலாக போகக்கூடியவர் இன்னைக்கு பேசினேன். பேசினியா?
ஆஹா, என்ன பேசுன? அப்படியே எங்களுக்கெல்லாம் ஆள் இருந்துட்டாலும் நம்ம பழகி பாரு தம்பி தான் உண்மையா சொல்லு. அப்படியே இருந்துட்டாலும் அப்படியே தள்ளிட்டாலும் அப்பா அவ்வளோதான். சாயாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் குமார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் லவ் மேரேஜ் ஆர் அரேஞ்ச் மேரேஜுப்பா? எனக்கு லவர் இருந்தா சிங்கிள் டே கொண்டாடுவாங்க. ம், லவ்வர் இல்லை இல்லாதவங்க சிங்கிள் டே கொண்டாடுவாங்களா? சிங்கிள்ஸ் டே. ம், இப்போ ஓல்டு பீஸ் இல்லை, எல்லாமே பீஸ் கணக்கு தான் இப்போ லவ் எல்லாம். ம், மத்தி மீன் மத்தி மீன் மத்தி மீன் காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்குது. ஏ, ஏ, ஏ. ஓகே.